Hi students, welcome to Future Vision NEET and J E Academy. நம்ம வேதிப்பிணைப்புகள் லெசன் பார்த்துட்டோம். அதோட டெஸ்ட் போர்டு நீங்கள் இன்னைக்கு எழுதியிருப்பீங்க. அதுக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டிஸ்கஷன் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஓகேவா? பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க?
ஐநூறுரூவா போடுவோம். அப்படின்னு.
கீழ்கண்ட எது சகப்பிணைப்பு தன்மையின் சரியான வரிசை? சகப்பிணைப்பு தன்மை இங்க எதை வச்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபெஜான்ஸ் விதி இருக்கும் இல்லையா? ஸோ ஃபெஜான்ஸ் விதியில மூணு பாயிண்ட் பார்ப்போம். கேட்டையான் நேர் அயனி எப்படி இருக்கணும்? உருவளவுல சின்னதா இருக்கணும். நேர் அயனியோட மின்சுமை எப்படி இருக்கணும்? அதிகமா இருக்கணும். மின்சுமை அதிகமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சகப்பிணைப்பு தன்மை எப்படி இருக்கும்னு சொன்னோம், அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஸோ இங்க பார்க்கும்போது N A C L, M G C L, A A L C L three இதுல யாருக்கு அதிகமா இருப்பாங்க சார்ஜ்? இவங்களுக்கு சிஎல் த்ரீ இருக்கிறதுனால இவங்களுக்கு பிளஸ் த்ரீ, இவங்களுக்கு பிளஸ் த்ரீ இருக்கிறதுனால தான் ஆக்சுவலாக இங்கே சிஎல்ஏ கிராஸ் மல்டிப்ளை தானே பண்ணியிருப்போம். சரி, இங்கே டூ பிளஸ், இங்கே பிளஸ் ஒன். சார்ஜ் யாருக்கு அதிகம்? ஏஎல்சிஎல் த்ரீக்கு தான் அதிகம். அப்புறமா எம்ஜிசிஎல் டூ. ஸோ இது மாதிரி ஆர்டர் யார் இருக்காங்க இருக்காங்களோ அவங்க தான் correct answer. So first one N A C L, M G C L two, A L C L three. இதுவே என்னதான் கரெக்ட் ஆன்சர் தான். So first one is the correct answer. ஓகேவா? அடுத்தது செகண்ட் கொஸ்டின் பாருங்க. பிணைப்பு மூலக்கூறுகளில் காணப்படும் பிணைப்பு எலக்ட்ரான் மற்றும் பிணைப்பில்லா எலக்ட்ரான்களுக்கு இடையேயான விலக்கு விசை. ஓகேவா? லோன் பேர் பாண்ட் பேர் யாருக்கு விலக்கு விசை அதிகமா இருக்கும்? விஎஸ்இபிஆர்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் யாருக்கு விலக்கு விசை அதிகமா இருக்கும்? விலக்கு விசையோட வரிசை தான் பார்த்திருப்போம். ஸோ அதுல யாருக்கு விலக்கு விசை அதிகமா இருக்கும்? லோன் பேர் லோன் பேருக்கு விலக்கு விசை அதிகமா இருக்கும். அப்புறமா லோன் பேர் பாண்ட் பேருக்கு, அதுக்கப்புறமா bond pair bond pair. So விலக்கு விசை யாருக்கு அதிகமா இருப்பாங்க? இந்த ஆப்ஷன் எங்க இருக்குன்னு பாருங்க. Lone pair lone pair, bond pair bond pair, அப்புறம் lone pair. So first one வராது. செகண்ட் ஒன் எடுத்தோடனே பாண்ட் பேருக்கு வராது. தேர்ட் ஒன் என்னது? Lone pair lone pair, lone pair bond pair, bond pair bond pair. நம்ம எழுதியிருக்க ஆர்டர்ல இருக்காங்க. So third is the correct answer. ஓகேவா? அடுத்தது கார்பனின் எலக்ட்ரான் அமைப்பு. எஸ், கார்பனோட எலக்ட்ரான் அமைப்பு என்னதான்? ஆறு, one s two, two s two, two p two கரெக்டாக தான் இருக்கு. சி டூல அப்படின்னா மாலிகுல்ல எத்தனை எலக்ட்ரான் இருப்பாங்க? ஒரு கார்பனுக்கு ஆறுனா ரெண்டு கார்பனுக்கு பன்னெண்டு எலக்ட்ரான் தான் இருப்பாங்க. ஸோ எனவே இவங்களோட எலக்ட்ரான் அமைப்பை எழுதுக. பதினாலு பதினாறு எலக்ட்ரானுக்கு கீழே இருந்துச்சுன்னா எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் என்னது? Sigma one s two sigma star one s two, sigma two s two sigma star two s two. இது எல்லாத்துக்குமே common. Two four six eight. இன்னும் எத்தனை எலக்ட்ரான் இருக்காங்க? ஃபோர் எலக்ட்ரான் இருக்காங்க. ஸோ ஃபோர் எலக்ட்ரானை எப்படி ஃபில் பண்ணும்? பதினாறு எலக்ட்ரானுக்கு கீழே, பன்னெண்டுன்றது பதினாறு கீழே தானே வராங்க. அப்படின்னா யார் ஃபர்ஸ்ட் வரணும்? Pi two p x equal energy, pi two p y. நாலு எலக்ட்ரான்ல இங்க ரெண்டு எலக்ட்ரான், இங்க ரெண்டு எலக்ட்ரான் ஈக்குவலா ஷேர் பண்ணும். ஸோ இந்த ஆர்டர் எங்க இருக்குது? One s two sigma star, sigma two s two sigma star two s two. அடுத்தது மறுபடியும் சிக்மா வந்திருக்காங்க. ஸோ இது தப்பு. இது sigma one s two sigma star sigma two s two sigma star pi two p x two pi two p y two equal energy. So second one is the correct answer. ஓகேவா? புரியுதா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். N two plus N two minus N two ஓட பிணைப்பு தரம். N two அப்படின்னா பதினாலு எலக்ட்ரான், N two மைனஸ்னா பதினாலு மைனஸ் ஒன்னா பிளஸ் ஒன்னு பதினஞ்சு எலக்ட்ரான், N two பிளஸ்னா பதினாலு மைனஸ் ஒன்னு பதிமூணு எலக்ட்ரான், பதிமூணு பதினஞ்சு பதினாலு. பாண்ட் ஆர்டர் பதினாலுனா ஏற்கனவே ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கோம். பாண்ட் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் பதினாலுனா பாண்ட் ஆர்டர் த்ரீ. அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் பாயிண்ட் ஃபைவ் குறைச்சிக்கிட்டே போகணும்னு சொல்லியிருக்கோம். ஓகேவா? ஸோ நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் தேர்ட்டீன்னாலும் bond order two point five தான். நம்பர் ஆஃப் எலக்ட்ரான் ஃபிஃப்டீன்னாலும் bond order two point five தான். இதுக்கு பாண்ட் ஆர்டர் த்ரீ. ஸோ எங்க இருக்காங்க? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல என்ன இருக்காங்க? Two point five two point five three. மற்றதெல்லாம் தப்பா இருக்கு. So first one is the correct answer. ஓகேவா? அடுத்தது யார் வரணும்? N two மூலக்கூறில் சரியான எலக்ட்ரான் அமைப்பு. இன்க்ரீசிங் எனர்ஜி கேட்குறாங்க. ஓகேவா? எப்படி இருக்கணும்? ஃபர்ஸ்ட் என் டூக்கு எப்படி இருக்கணும்னு எழுதிடணும். N N seven seven fourteen எப்படி எழுதுவோம்? One s two two s two two p three. இங்கே one s two two s two two p three. அதனால எலக்ட்ரான் அமைப்பு எப்படி இருக்கும்? Sigma one s two sigma star one s two. அடுத்தது sigma two s two sigma star two s two. அடுத்தது பதினாலு எலக்ட்ரான் தான், பதினாறுக்கு கீழே தான் வராங்க. அதனால ஃபர்ஸ்ட் யார் வரணும்? Pi two p x pi two p y. Two two ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு, இன்னும் கூட ஃபில் பண்ணலாம். அடுத்தது sigma two p Z two. இதுக்கப்புறம் யார் இருக்க மாட்டாங்க? பதினாலு எலக்ட்ரான் ஃபில் பண்ணிட்டோம். Two four six eight ten twelve fourteen electron fill பண்ணியாச்சு. ஆனால் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதலாம். Two p pi star two p x pi star two p y, அப்புறமா sigma star two p Z. Electronic configuration எழுதலாம். மேலே என்னதான் இருக்காது? எலக்ட்ரான் தான் இருக்காது. ஓகேவா? ஸோ எலக்ட்ரான் இங்க இருக்காதுன்னு சொல்ல வரேன். ஓகேவா? ஸோ இந்த ஆர்டர் எங்க இருக்குது? எங்கேயாவது சிக்மால இருந்து ஆரம்பிச்சிருக்காங்களா? இல்ல. எங்க இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க? பை டூ பி ஒய்ல இருந்தா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? பை டூ பி ஒய் எங்க இருக்கு? இங்க இருக்கு. ஸோ இங்க இருந்து இது மாதிரி ஆர்டர் எங்க இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். ஓகேவா? Pi two p y, sigma two p Z, pi star two p x, pi star two p y. So first one is the correct answer. அடுத்ததெல்லாம் எப்படி இருக்குது? கிரேட்டர் தன் சிம்பிள் இப்படி இருக்குது. ஸோ இது ரெண்டுமே தப்பு. இங்க பாத்தீங்கன்னா இப்படி ஒன்றும் இப்படி ஒன்றும் இருக்கு, இதுவும் தப்பு. ஓகேவா? First one is the correct answer. Next, O டூவோட பிணைப்பு தரம் காந்தத்தன்மை. O two minus, O two மைனஸ்னா ஓ டூனா பதினாலு எலக்ட்ரான், மைனஸ் ஒன்னா பிளஸ் ஒன், பதினேழு எலக்ட்ரான். ஒற்றை படையில நம்பர் வந்துச்சுன்னா காந்தத்தன்மை என்னது? பாரா காந்தத்தன்மை. பதினேழு எலக்ட்ரான் அப்படின்னா பிணைப்பு தரம் என்ன வரும்? பதிமூணுனா மூணு, பதினாலுனா பாண்ட் ஆர்டர் மூணு, பதினஞ்சுனா டூ பாயிண்ட் ஃபைவ், பதினாறுனா டூ, பதினேழுனா ஒன் பாயிண்ட் ஃபைவ். ஸோ பிணைப்பு தரம் one point five, magnetic property காந்த பேராகாந்தத்தன்மை எங்க இருக்குது? One point five dia answer வராது, one point five para. So second one is the correct answer. ஓகேவா? புரியுதா? எஸ். அடுத்தது C O C O two C O three two மைனஸோட பிணைப்பு நீளத்தோட இறங்கு வரிசை கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? பிணைப்பு நீளத்தின் இறங்கு வரிசை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யாரு ஃபர்ஸ்ட் பிணைப்பு, ஃபர்ஸ்ட் என்னென்ன பிணைப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். C triple bond O C O. ஓகேவா? அடுத்தது சி டபுள் பாண்ட் ஓ, அடுத்தது சி Delocalised double bond. Single பாண்ட்னே consider பண்ணலாம். சிங்கிள் பாண்டை விட கொஞ்சம் அதிகமாகவும் டபுள் பாண்டை விட கம்மியாகவும் இருப்பாங்க. இதுக்கு பாண்ட் ஆர்டர் த்ரீ, இதுக்கு பாண்ட் ஆர்டர் டூ, இதுக்கு bond order one point three அப்படி வரும். ஓகேவா? ஸோ என்ன சொல்றாங்க? இறங்கு வரிசை, பெருசுல இருந்து சின்னது கேட்குறாங்க. ஸோ பெருசு யாருக்கு? ஸோ பாண்ட் ஆர்டர் வந்து உங்களுக்கு எதோட பிணைப்பு நீளம், பிணைப்பு நீளம் யாருக்கு ரொம்ப கம்மியா இருக்கும்? சிஓக்கு தான் ரொம்ப கம்மியா இருக்கும். அப்புறமா சிஓ டூ, அப்புறமா இவங்களுக்கு பாண்ட் லென்த் என்ன இருக்கும்? இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் first one is the correct answer. ஓகேவா? அடுத்தது பிணைப்பு நீளத்தோட சரியான வரிசை. ஓகேவா? இவங்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்கும்னு சொல்ல வரேன். இவங்களுக்கு ரொம்ப லெஸ், இங்க ஸ்லைட்லி என்ன ஆகுது? இன்க்ரீசஸ், இங்க வந்து அதிகமாகவே இருக்கும். இங்க லென்த் வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். பாண்ட் ஆர்டர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா லென்த் டிக்ரீஸ் ஆகும், இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல். ஸோ இங்க வந்து பார்த்தோம்னா எப்பவுமே சிங்கிள் பாண்ட்னா பாண்ட் லென்த் எப்படி இருக்கும்? அதிகமா இருக்கும். அப்புறமா யார் இருப்பாங்க? டபுள் பாண்ட். அப்புறமா யார் இருப்பாங்க? Triple bond. So எந்த காம்பவுண்டுக்கு அப்படி ஆன்சர் இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு தான், சிங்கிள் பாண்டுக்கு தான் லென்த் ஜாஸ்தியா இருக்கும், அப்புறமா டபுள் பாண்ட், அப்புறமா ட்ரிபிள் பாண்ட். ஓகேவா? சரி, second one is the correct answer. இதெல்லாம் டைரக்ட் கொஸ்டின் தான். அடுத்தது கீழ்கண்ட எந்த மூலக்கூறு உடனிசைவு வடிவத்தை கொடுக்காது? உடனிசைவு வடிவத்தை கொடுக்காதுன்னு கேட்குறாங்க. உடனிசைவுனாலே கண்டிப்பா என்ன இருக்கணும்? டபுள் பாண்ட் இருக்கணும். டபுள் பாண்ட் இருந்துச்சுன்னா தான் அந்த டபுள் பாண்டோட இடத்த மாத்தி நம்ம என்ன பண்ணுவோம்? டிஃப்ரெண்ட் ரெசனேட்டிங் ஸ்ட்ரக்சர், அந்த உடனிசைவு வடிவத்தையே கொண்டு வருவோம். யாருக்கு டபுள் பாண்டே இல்லை அப்படின்னு சொல்லி பாருங்க பார்க்கலாம். சி ஒரு டபுள் பாண்ட் ஓ, ரெண்டு சிங்கிள் பாண்ட் ஓ இருப்பாங்க. ஓ த்ரீனா ஒரு டபுள் பாண்ட் ஓ, ஒரு சிங்கிள் பாண்ட் ஓ இருப்பாங்க. எஸ்ஓ த்ரீல என்ன இருப்பாங்க? டபுள் பாண்ட் ஓ இருப்பாங்க. ஓகேவா? வேலன்சி என்னது? ஆறு இல்லையா? ஸோ எப்படி இருக்கும்? டபுள் பாண்ட் ஓ இருக்கும். ஸோ யாருக்கு டபுள் பாண்ட் ஓ இருக்காது, ஐ மீன் டபுள் பாண்ட் இருக்காது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நைட்ரஜனோட வேலன்சி என்ன? அஞ்சு. மூணு ஹைட்ரஜன் ஆட்டமும் ஒரு லோன் பேர்ல தான் இருப்பாங்க, டபுள் பாண்ட் இருக்க மாட்டாங்க. ஸோ இதுக்கு தான் என்ன இருக்காது? ரெசனேட்டிங் ஸ்ட்ரக்சர், உடனிசைவு அமைப்பு இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? Next H two O H two S B F three இருமுனை திருப்புத்திறனோட ஏறு வரிசையை எழுதுற சொல்றாங்க. சின்னதுல இருந்து பெருசுக்கு போகணும் இல்லையா? ஓகே. ஸோ இங்க பார்க்கும்போது H two O H O H இங்க ரெண்டு லோன் பேர். அடுத்து யாரு? H two S H S H இங்கேயும் ரெண்டு லோன் பேர் இருக்கும். அடுத்து என்னது? பிஎஃப் த்ரீ. எப்படி எழுதிக்கலாம்?
இப்படி போட்டு எழுதிக்கோங்க. ஓகேவா? ஸோ பிஎஃப் த்ரீக்கு தெரியும் போரானோட பேலன்ஸே த்ரீ தான். அவங்கள என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க பாண்டிங் எடுத்திருப்பாங்க. அதனால சென்ட்ரல் ஆட்டம்க்கு எலக்ட்ரான் டென்சிட்டி இருக்காது. அதனால மியூ வேல்யூ என்ன ஆயிரும், ஜீரோ ஆயிரும். ஓகேவா? இங்க பார்த்தோம்னா ரெண்டு லோன் பேர் இருக்குது, கண்டிப்பா எலக்ட்ரான் டென்சிட்டி இருக்குது, அதனால டைபோல் மூமெண்ட் இருக்குது. ஆனா யாருக்கு அதிகம்? Electronegativity increases, mu increases. இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி அதிகம்? ஆக்சிஜனுக்கு. ஏன்னா down the group electronegativity என்ன ஆகும்? டிக்ரீசஸ். ஓகேவா? ஸோ இவங்களுக்கு தான் அதிகமா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் யார் வரணும்? ஹெச் டூ ஓ தான் ஃபர்ஸ்ட் வரணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே பாருங்க, ஹெச் டூ ஓக்கு அதிகம், அப்புறம் ஹெச் டூ எஸ், அப்புறம் B F three. So first one is the correct answer. ஓகேவா? எஸ். அடுத்தது கீழ்கண்ட எது முனைவுத்தன்மை அற்றது? முனைவுத்தன்மை அற்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்க இங்க முனைவு பகுதி இருக்குது, ஹெச் பிளஸ் ஓஹெச் மைனஸ் பிரிக்க முடியும். இங்க பார்த்தோம்னா N H two minus H plus. நாம ஆல்ரெடி பார்த்திருக்கோம் சல்ஃபருக்கும் என்னது முனைவுத்தன்மை இருக்கு, லோன் பேர் இருக்காங்க, அதனால முனைவுத்தன்மை இருக்குது. யாருக்கு தான் முனைவுத்தன்மை இல்லை? கார்பன் டை ஆக்சைடுக்கு தான். இவங்களுக்கு தான் மியூ வேல்யூ என்ன ஆகும்? ஜீரோ. ஏன்னா கார்பனோட வேலன்ஸே என்னதான்? நாலு தான். நாலு பாண்டிங் கொடுத்துருக்காங்க. ஈக்குவலா எலக்ட்ரான் இவங்க என்ன பண்ணிப்பாங்க? ஷேர் பண்ணிப்பாங்க. அதனால டைபோல் மூமெண்ட் என்ன ஆகும்? இருமுனை திருப்புத்திறன் ஜீரோ ஆயிரும். ஸோ முனைவுத்தன்மை அற்றது யாரு? கார்பன் டை ஆக்சைடு. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் ஒன், கீழ்கண்ட எந்த மூலக்கூறு எஸ்பி டூ இனக்கலப்பை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? எஸ்பி த்ரீ சிங்கிள் பாண்ட். ஓகேவா? அதனால எஸ்பி த்ரீ ஹைபிரிடைசேஷன். நீங்க என்ன நினைச்சுக்க கூடாது, டபுள் பாண்ட் ஓ, நமக்கு டபுள் பாண்ட் வந்தா என்னது? எஸ்பி டூ ஹைபிரிடைசேஷன் தப்பா நினைச்சிடக்கூடாது. சென்ட்ரல் ஆட்டம்க்கு இங்க என்ன இருக்காது? எஸ்பி டூ ஹைபிரிடைசேஷன் இருக்காது. ஏன்னா ரெண்டு சைடும் யார் இருக்கிறாங்க? டபுள் பாண்ட் ஓ இருக்காங்க. அதனால எஸ்பி ஹைபிரிடைசேஷன். இங்க பிஎஃப் த்ரீக்கு தான் என்னது? ஸ்டெரிக் நம்பர் மூணு bond pair, no lone pair, steric number three வரும். அவங்க என்ன பண்ணுவாங்க? எஸ்பி ஹைபிரிடைசேஷன், எஸ்பி டூ ஹைபிரிடைசேஷனுக்கு போவாங்க. சரியா? ஸோ கீழ்கண்ட எந்த மூலக்கூறு எஸ்பி டூ இனக்கலப்பை உருவாக்குகிறதுனா யாரு? பிஎஃப் த்ரீ தான். ஓகேவா? எஸ். அடுத்தது C H two double bond C H single bond C triple bond N. என்ன ஹைபிரிடைசேஷன் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இங்க இருக்கிற கார்பனுக்கு எஸ்பி டூ, ஏன்னா டபுள் பாண்ட், இவங்களும் எஸ்பி டூ கனெக்ட் ஆயிருக்காங்க. இந்த கார்பன் என்ன பண்ணிருக்காங்க? இந்த பக்கம் சிங்கிள் பாண்ட் இருந்தாலும் இந்த பக்கம் என்னது? ட்ரிபிள் பாண்ட் இருக்கு. அதனால S P hybridisation. So S P two S P two S P first ஆன்சரே correct தான். ஓகேவா? அடுத்தது S P S P two S P three யாரோட உருவளவு பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? யாருக்கு தான் உருவளவு? எப்பெல்லாம் பி கேரக்டர் இன்க்ரீஸ் ஆகுதோ, ஓகேவா, உருவளவு என்ன ஆகும்? சைஸ் ஆல்சோ என்ன ஆகும்? இன்க்ரீசஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? ஸோ எஸ்பி த்ரீக்கு அதிகம், அப்புறம் எஸ்பி டூ, அப்புறம் எஸ்பி அப்படின்னா second one is the correct answer. ஓகேவா? சரி. ஸோ அடுத்தது மேட்ச் it பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன ஹைபிரிடைசேஷன் வரும்னு பார்த்துடலாம். சி டூ ஹெச் டூ. ஓகேவா? சிஹெச் ட்ரிபிள் பாண்ட் சிஹெச் இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? இவங்க தானே C two H two. Yes, என்ன hybridisation? S P hybridisation. S F six, S F six சல்ஃபரோட வேலன்சியே ஆறு தான். ஆறு பாண்டட் ஆட்டம் இருக்கிறாங்க. ஸோ ஸ்டெரிக் நம்பர் ஆறு, நோ லோன் பேர் அப்படின்னா என்ன ஷேப்பு? என்ன ஷேப் வரும்? ஆக்டாஹெட்ரல். ஆக்டாஹெட்ரலுக்கு என்ன hybridisation? S P three D two, one plus three plus two six வருதா? ஸோ சிக்ஸ் வந்துச்சுன்னா என்னது? S P three D two. So S F சிக்ஸ்க்கு S P three D two வரணும். அடுத்தது ஸோ ஃபர்ஸ்ட் ஒனுக்கு என்னது? எஸ்பி ஹைபிரிடைசேஷன். ஏக்கு வந்து என்ன ஹைபிரிடைசேஷன் வரணும்? எஸ்பி ஹைபிரிடைசேஷன் வரணும். பிக்கு என்ன ஆன்சர் வரணும்? S P three D two, first one ஆப்ஷனாக இருக்கணும். S O two, S double bond O, இங்க என்ன ஆகும்? டபுள் பாண்ட் ஓ, இங்க ஒரு லோன் பேர் இருக்கும். இங்க என்ன ஹைபிரிடைசேஷன்? எஸ்பி டூ ஹைபிரிடைசேஷன். ஓகேவா? இங்க என்ன ஹைபிரிடைசேஷன்? S P two. C சிக்கு என்ன வரணும்? ஃபோர்த் ஒன் ஆப்ஷனா வரணும். ஓகேவா? அடுத்தது டிக்கு IF seven. If செவன்னா எப்படி இருக்கணும்? ஐக்கு வேலன்சியே செவன் தான், செவன் பாண்டட் ஆட்டம் இருக்காங்க. அப்படின்னா என்ன hybridisation? S P three D three. ஒரு எஸ், மூணு பி ஆர்பிட்டால், மூணு D orbital. So number seven வருது. So S P three D. So fourth ஒனுக்கு என்ன வரணும்? ஐ மீன் டி ஆப்ஷனுக்கு S P three D three. Second option is the correct answer. So எங்க த்ரீ ஒன் ஃபோர் டூ இருக்காங்க? த்ரீ ஒன் இருக்காங்களா? த்ரீ ஒன் இருக்காங்களா? Three one four two. So second is the correct answer. ஓகேவா? சரி, ஓகே. அடுத்தது கீழ்கண்ட எந்த மூலக்கூறு எண்ம விதிக்கு உட்படவில்லை? ஆக்டட் ரூலை ஃபாலோ பண்ணலன்னு கேட்குறாங்க. லிமிடேஷன் ஆஃப் ஆக்டட் மூணு இருக்கு. என்னது? எட்டு எலக்ட்ரானை கம்ப்ளீட் பண்ணாதவங்க, எட்டு எலக்ட்ரான் கம்மியா இருக்கிற சென்ட்ரல் ஆட்டம், எட்டு எலக்ட்ரானை விட அதிகமா இருக்கிற சென்ட்ரல் ஆட்டம். அப்புறமா என்ன பார்ப்போம்? ஒற்றை எலக்ட்ரான்களை பெற்ற சென்ட்ரல் ஆட்டம். இங்க பாத்தீங்கன்னா நைட் அமோனியாக்கு எட்டு எலக்ட்ரான் இருப்பாங்க. ஓகேவா? ஒரு லோன் பேர், மூணு பாண்ட் பேர், மூணு பாண்ட் பேர் ஆறு எலக்ட்ரான், மேல ரெண்டு எட்டு எலக்ட்ரான். இவங்களுக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு, எட்டு எலக்ட்ரான் இருக்கிறாங்க.
சிஓ டூக்கும் சி ரெண்டு நாலு ஆறு எட்டு, எட்டு எலக்ட்ரான் இருக்காங்க. என்ஓ என்ஓ பார்த்தோம்னா என் டபுள் பாண்ட் ஓ, இங்கே என்ன இருக்கும்? ஒரு எலக்ட்ரான் தான் இருக்கும். ஸோ இதுக்கு எத்தனை இல்லை? எட்டு எலக்ட்ரான் இல்லை. ஸோ என்எல்டிக்கு உட்படாத எது? நைட்ரிக் ஆக்சைடு. ஓகேவா? என்ஓ தான். அடுத்தது ஸோ எக்ஸாம்பிள்ஸ் அங்கே படிச்சிருந்தீங்கனாலே இங்கே ஆன்சர் பண்ணிடலாம். நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு கூட டைம் வேஸ்ட் பண்ணணுன்ட்டு இல்லை. இங்க கீழ்கண்ட எது சிஓ டூவோட லூயிஸ் அமைப்பு? நமக்கு லூயிஸ் அமைப்பு எழுதுனா முதல்ல வேலன்சி எல்லாம் எழுத தெரியணும். கார்பனுக்கு வேலன்சி ஃபோர், ஆக்சிஜனுக்கு valency six, one two three four five six. இன்னொரு ஆக்சிஜனுக்கு valency one two three four five six. So இவங்க ரெண்டு பேரும் பாண்ட் ஃபார்ம் பண்ணுவாங்க, இவங்க ரெண்டு பேரும் பாண்ட், இப்படி தான் இருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கிற ஷேப் எது? ஃபர்ஸ்ட் ஷேப்பே கரெக்டாக தான் இருக்குது, அடுத்து இருக்கிறவங்களாம் தப்பாக இருக்காங்க. ஓகேவா? சரி, அடுத்தது C L F three. C L F three விஎஸ்சிபிஆர்ல பார்த்துருப்போம். சிஎல் வேலன்சி என்னது? சிஎலுக்கு சிஎலுக்கு வந்து வேலன்சி செவன். ஓகேவா? One two three four five six seven. எத்தனை பாண்டட் ஆட்டம் இருக்கிறாங்க? மூணு பாண்டட் ஆட்டம் தான் இருக்காங்க. ஓகேவா? மூணு பாண்ட் பேர், எத்தனை லோன் பேர்? ரெண்டு lone pair. So number five இருந்தால் என்ன ஷேப் வரணும்? ஆக்சுவல் ஜாமெட்ரி ட்ரைகோனல் பைபிரமிடல். ஓகேவா? ட்ரைகோனல் பைபிரமிடல். அதில் எத்தனை லோன் பேர் இருக்காங்க? ரெண்டு லோன் பேர். ஸோ இங்க ஒரு லோன் பேர், இங்க ஒரு லோன் பேர். இவங்க ஷேப்ல இன்வால்வ் ஆக மாட்டாங்க. மீதி என்ன ஷேப் இருக்குது? சிஎல், இங்க ஒரு எஃப், இங்க ஒரு எஃப், இங்க ஒரு எஃப்னா என்னது? டி ஷேப். ஓகேவா? டி ஷேப் யாரு தான் இருக்காங்க? இவங்க தான் டி ஷேப்ல இருக்காங்க. ஸோ ஒன்று மட்டும்தான் என்னது கரெக்டான ஆன்சர், மற்றவங்கலாம் டி ஷேப்பே கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? So one is the correct answer. அடுத்தது பொறுத்துக. சரியா? பொறுத்துக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் காம்பவுண்ட் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுதா? ஓகே, சரி பாருங்க. எஸ்எஃப் சிக்ஸ் சல்ஃபரோட வேலன்சி சிக்ஸ் தான், சிக்ஸ் பாண்டட் ஆட்டம் இருக்காங்க. ஸ்டெரிக் நம்பர் ஆறுன்னு வந்துச்சுன்னா ஜாமெட்ரி என்ன? ஆக்டாஹெட்ரல். ஆக்டாஹெட்ரல்னா எப்படி இருப்பாங்க? இது மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு எஸ் ஆறு எஃப். ஸோ இது கரெக்ட் ஜாமெட்ரி தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஒனுக்கு fourth option, first one fourth option, இந்த ரெண்டுலேயும் ஃபர்ஸ்ட் ஒனுக்கு ஃபோர்த் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அடுத்தது போட்டால் தான் ஆன்சர் போட முடியும். எஸ்ஐ கார்பன் சிலிக்கன் ஃபேமிலி இல்லையா? உங்களோட வேலன்சி ஃபோரு, பாண்டட் ஆட்டம் இருக்கிறாங்க four, bonded atom four, no lone பேர்னா என்னது? Tetrahedral shape. டெட்ராஹெட்ரல்னா எப்படி இருக்கும்?
இப்படி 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 இப்படி. ஸோ இதுதான் இல்லையா டெட்ராஹெட்ரல் ஷேப். ஸோ செகண்ட் ஒனுக்கு என்னது? பிக்கு ஃபர்ஸ்ட் ஒன், பிக்கு இங்கே செகண்ட் ஒன், இங்கே first one. So this is the correct answer. So இருந்தாலும் பார்த்துடலாம். ஆஸ்டடைன், ஆஸ்டடைனுக்கு வேலன்சி அஞ்சு, அஞ்சு பாண்டட் ஆட்டம் இருக்கிறாங்க. அஞ்சு பாண்டட் ஆட்டம் இருந்தால் ஸ்டெரிக் நம்பர் அஞ்சு இருந்தால் ட்ரைகோனல் பைபிரமிடல் ஷேப் வரணும். ட்ரைகோனல் பைபிரமிடல்னா எது? இதுதான். ஓகேவா? ஸோ தேர்டு சிக்கு செகண்ட் ஒன், சிக்கு செகண்ட் ஒன் கரெக்டாக தான் இருக்கு. பிசிஎல் த்ரீக்கு என்னது? ட்ரைகோனல் பிளேனார், அதுவும் கரெக்டாக தான் இருக்கு. So second one is the correct answer. ஓகேவா? புரியுதா? ஸோ அடுத்தது S O three C O three two minus N O three minus. நீங்க அப்படியெல்லாம் கூட பார்க்க தேவையில்ல, எப்படி பார்த்தா போதும். S O three C O three N O three எப்படி இருப்பாங்க? இப்படிதான் இருப்பாங்க. அடுத்தது சல்ஃபர்னா ஸோ இது மாதிரி இருப்பாங்களா? One two three four five six. ஓகேவா? எஸ். அடுத்தது என்ஓ த்ரீனாலும் இதே மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ எல்லாமே என்ன வடிவத்தை ஃபாலோ பண்றாங்க? தலை முக்கோணம், அனைத்தும் தலை முக்கோண வடிவத்தை ஃபாலோ பண்றாங்க. ஸோ ஆன்சர் என்னது? Second one. ஓகேவா? அடுத்தது கீழ்கண்ட எது எண்முகி வடிவம் அற்றது? எண்முகி ஆக்டாஹெட்ரல் ஜாமெட்ரியை ஃபாலோ பண்ணாதவங்க எதுன்னு சொல்லணும். ஏன்னா லோன் பேர் வச்சு ஸ்ட்ரக்சர் மாறலாம், ஆனால் ஜாமெட்ரி மாறாது. யாருக்கெல்லாம் நம்பர் சிக்ஸ்ன்னு வருதோ, ஸ்டெரிக் நம்பர் சிக்ஸ்ன்னு வந்தாலும் என்ன ஜாமெட்ரி தான்? ஆக்டாஹெட்ரல் ஜாமெட்ரி தான். இவங்களுக்கு ஸ்டெரிக் நம்பர் சிக்ஸ் தான். ஏன்னா வேலன்ஸ் இவங்களுக்கு என்ன? சிக்ஸ், சிக்ஸ் பாண்டட் ஆட்டம் இருக்குது. ஸோ ஆக்டாஹெட்ரல் ஜாமெட்ரி தான். If seven பார்த்தா வேலன்சி செவன், அஞ்சு பாண்டட் ஆட்டம். ஒருத்தங்க எப்படி இருப்பாங்க? ஐக்கு லோன் பேரா இருப்பாங்க. அதனால ஸ்டெரிக் நம்பர் சிக்ஸ் தான், ஆக்டாஹெட்ரல் ஜாமெட்ரி தான். ஓகேவா? எஸ்ஐ எஃப் சிக்ஸுக்கு என்னது? ஆறு பாண்டட் ஆட்டம் இருக்கிறதுனால ஆக்டாஹெட்ரல் ஜாமெட்ரி தான். இவங்களுக்கு என்னது? ஸ்டெரிக் நம்பர் என்ன வரும்? நாலு பாண்ட் பேர். இதோட வேலன்சி ஆறுன்றதுனால ஒரு lone pair. Steric number five வர்றதுனால ட்ரைகோனல் பைபிரமிடல் ஜாமெட்ரி வரும். ஷேப் என்ன வரும்? சதுர தளம் வரும். அதனால இது என்னது? ஆக்டாஹெட்ரல் ஜாமெட்ரி அற்றது. ஓகேவா? எண்முகி வடிவமைப்பு அற்றது அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஓகேவா? எஸ். எக்ஸிஎஃப் ஃபோரோட வடிவம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எக்ஸிஎஃப் ஃபோர்னா எப்படி இருக்கும்?
Eight electron valency one two, இங்க ஒன்று இங்க ஒன்று இங்க ஒன்று இங்க ஒன்று. ஸோ எப்படி இருப்பாங்க? சதுர தளம். ஏன்னா லோன் பேர் என்ன பண்ண மாட்டாங்க? பாண்டிங்ல இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஐ மீன் ஷேப்ல இன்வால்வ் ஆக மாட்டாங்க. அதனால என்ன அமைப்பு வருது? சதுர தளம். ஓகேவா? So first one is the correct answer. ஒத்த வடிவமைப்பு கொண்டது என்ன? என்ஹெச் த்ரீ என்எஃப் த்ரீக்கெல்லாம் என்னது? Pyramidal shape. PF த்ரீக்கு என்ன shape? Trigonal, I mean trigonal planar. இவங்க ரெண்டு பேரும் ஒத்த வடிவமைப்பா இல்ல. B F four four bonded atom four வந்துச்சுன்னா என்னது? டெட்ராஹெட்ரல் ஷேப். ஓகேவா? போரானுக்கு வேலன்சி மூணு தான், ஒரு எலக்ட்ரான் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால என்னது? பிஎஃப் ஃபோர் மைனஸ்னு சொல்றாங்க. ஓகேவா? அதுவே என்ஹெச் ஃபோர் பார்த்தோம்னா ஒன் டூ த்ரீ ஃபோர், இவங்களுக்கும் இவங்களோட நைட்ரஜனோட வேலன்சி ஃபைவ். ஆனா அதை சுத்தி எத்தனை எலக்ட்ரான் இருக்காங்க? நாலு எலக்ட்ரான் தான் இருக்காங்க, ஒன்று பத்துல. அதனால N H four plus. So same ஒத்த இனக்கலக்கூடிய ஒரே வடிவம் கூடியது யாரு? B F four N H four plus ஒன்று மைனஸ். ஓகேவா? சரி, அடுத்தது கீழ்கண்ட எந்த நான்முகி வடிவம் எது வந்து நான்முகி வடிவமைப்பு? நாலு, ஐ மீன் பாண்டட் ஆட்டம் நாலு இருந்தால் தான் என்ன இருக்கும்? நான்முகி வடிவமே இருக்கும். ஸோ பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணிடணும் பிஹெச் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஏன் அப்படின்னா இவங்களுக்கு தான் என்னது? பாண்டட் ஆட்டம் நாலு இருக்காங்க. அவங்க மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க? டெட்ராஹெட்ரல் ஷேப்பை நான்முகி உருவாக்க முடியும். இவங்க we shape, இவங்க என்னது? ட்ரைகோனல் பிளேனா. அவங்களும் என்னது? பாண்டட் ஆட்டம் நாலு இல்லை, அதனால என்ன வர மாட்டாங்க? நான்முகி வடிவமைப்பு வர மாட்டாங்க. ஓகேவா? அடுத்தது தவறான இணை எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஜெனான் ஆக்சிஃப்ளூரைட் என்ன ஷேப் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜெனான் நோபல் கேஸ் மந்த வாயுக்கள் எல்லாத்துக்குமே என்னது இணை எட்டு. அதுல என்ன பண்ணியிருப்பாங்க? ரெண்டு எலக்ட்ரானை ஆக்சிஜனுக்கு கொடுத்துருப்பாங்க, ரெண்டு எலக்ட்ரானை ஒரு ஒரு ஃப்ளூரினுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன ஷேப் வரும்? ட்ரைகோனல் பிளேனார். ஓகேவா? இவங்க ரெண்டு பேரும் என்னதுல இன்வால்வ் ஆக மாட்டாங்க? ஷேப்ல இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஸோ முக்கோணம், தலை முக்கோணம், ட்ரைகோனல் பிளேனார், இது கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. ஐசிஎல் ஃபோர், ஐசிஎல் ஃபோர்னா எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும், சதுர தளம் தான். இங்க ஒரு லோன் பேர், இங்க ஒரு one two three four five six seven. So இவங்க தான் என்னது? சதுரத்தளம் தான், கரெக்ட் தான். எஸ்பிஎஃப்ஐ சதுர பிரமிடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எஸ்பிக்கு வேலன்சி என்னது? அஞ்சு. அதனால அஞ்சு பாண்டட் ஆட்டம் இருக்குது. ஸோ லோன் பேர் இல்லைன்னா ஸ்டெரிக் நம்பர் அஞ்சுனா என்ன ஷேப்பு? முக்கோண இரு பிரமிடல் ஷேப். ஓகேவா? எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும். ஓகேவா? முக்கோண இரு பிரமிடல் ஷேப்ல இருப்பாங்க. ஆனா இங்க என்ன ஷேப்னு கொடுத்துருக்காங்க? சதுர பிரமிடுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் என்னது? தவறான இணை. என்ஹெச் டூ we வடிவம் சரியானதுதான். ஓகேவா? இதோட என்ன முடிஞ்சு? கொஸ்டின் முடிஞ்சு. எல்லாம் கரெக்டா எழுதிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you.